எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. நம்மளுடைய ஆயுசை தீர்மானிக்கிறது யார்? நீங்கள் சொல்லுங்கள் பதில. கடவுள்னு தான் சொல்லுவோம், வேறு என்ன சொல்ல முடியும்? நமக்கே தெரியாது நம்மளோட ஆயுசு இல்லையா? உங்கள் ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது ஒரு உறுப்பு உங்கள் உடம்புல. என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? சில பேர் இதயம் சொல்லுவாங்க முக்கியம்ன்ட்டு, சில பேர் மூளைன்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய ஸ்டொமக், கட் இதுதான். இந்த Gut health ங்கிறது ஒரு மனுஷனோட ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான விஷயம்னு சமீபத்திய ஆராய்ச்சி சொல்லுது. ஸ்டொமக் இருக்குது, அப்புறம் சிறுகுடல் இருக்குது, பெருங்குடல் இருக்குது, மலக்குடல் இருக்குது. சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம ஸ்டொமக்கில் தான் போய் எல்லாமே மிக்ஸ் ஆகுது. முக்கியமான சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சப்படுற இடம் வந்து சிறுகுடல் தாங்க. நீர், சோடியம், பொட்டாசியம் இந்த மாதிரி சத்துக்கள் வந்து பெருங்குடலில் உறிஞ்சப்படுது. முக்கியமாக அந்த மலத்தை வந்து ஒரு மாதிரி டைட்டாகக்கூடிய தன்மை இந்த பெருங்குடலில் தான் நடக்குது. அதனால தான் நீரும் உரியப்படுது. எல்லாம் உறிஞ்சதுக்கப்புறம் சக்கையான மலம் வந்து மலக்குடலுக்கு தள்ளப்படுது, அங்கேருந்து வெளியேறுது. இதுதான் ஒரு ப்ராசஸ் வயிற்றுல. ஆனால் இந்த காலத்தில் நம்ம உடம்புல நல்ல பாக்டீரியா வெளியே போகுது, இறந்து போயிருது. அது காரணம் என்ன தெரியுமா? அளவுக்கு அதிகமாக ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமாக ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிட்றது, ஆல்கஹால் அந்த மாதிரி பிரச்சனைகள், அல்சர் பிரச்சனைகள். அல்சர் ஏன் வருது? சரியாக சாப்பிடாதனால தானே வருது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்ல பாக்டீரியா வந்து அழிச்சிருது. அதனால தான் ப்ரோபயாட்டிக், ப்ரீபயாட்டிக் இந்த மாதிரி ஃபுட்லாம் நிறைய சாப்பிடுங்க, Gut health ஐ இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரோம். நம்ம வயிற்றை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை நான் வரிசையாக சொல்கிறேன் பாருங்கள். ப்ரோபயாட்டிக்கும் ப்ரீபயாட்டிக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? ப்ரோபயாட்டிக் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் நல்ல பாக்டீரியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பழைய சாதம், அப்புறம் அந்த புளிச்ச மாவுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோசை இட்லி பண்ணி சாப்பிடும்போது அந்த உணவோடு சேர்ந்து நல்ல பாக்டீரியா வயிற்றுக்குள்ளே போகும். இது ப்ரோபயாட்டிக் ஃபுட்டுன்னு நம்ம சொல்கிறோம். ப்ரீபயாட்டிக் ஃபுட்னா என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம ஏற்கனவே நம்ம வயிற்றுக்குள்ளே குட் பாக்டீரியாவை வளர வைக்கிறதுக்கு உதவக்கூடியது. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு இருக்க தான் செய்யும், சுத்தமாக இல்லாமல் இருக்காது. அதை வளர வைக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து Gut health இம்ப்ரூவ் ஆகும். வெங்காயம், பூண்டு, வாழைப்பழம், ஓட்ஸு, பீன்ஸு, ஹோல் கிரைன் இதெல்லாம் ப்ரீபயாட்டிக் ஃபுட்டு. இதெல்லாம் நம்ம அதிகமாக சாப்பிடும்போது நல்ல பாக்டீரியா வயிற்றுல வளர வைக்கும் இது. அப்புறமா என்ன சாப்பிட்டாலும் சரி டைமுக்கு சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் காலையில், மத்தியானம், இரவு மூணு வேளை சாப்பிட்றீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரே டைமை ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டான டைமில் சாப்பிடணும். நேரம் தவறி சாப்பிடும்போது வயிற்றில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து உணவை செரிக்கிறதுக்கு பதிலாக நல்ல பாக்டீரியா செரிச்சு விட்ரும். அப்புறம் எங்கேருந்து வளர்றது? இந்த spicy food, ultra process food இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. இந்த பாக்கெட் ஃபுட்டு, இந்த பாக்கெட் சிப்ஸு, ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்டு எல்லாமே தான் சேர்த்து சொல்கிறேன். அளவுக்கு அதிகமாக மருந்து மாத்திரை போடுறதை தவிர்க்கணுங்க. சின்ன தலைவலி வந்தாலும் பாராசிட்டமால் போடுறது, சின்ன காய்ச்சல் வந்தாலும் உடனே ஆன்டிபயோட்டிக் போடுறது, டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எதுவுமே பண்ணக்கூடாது. அளவுக்கு அதிகமாக அந்த மருந்துகள் போகும்போது நம்ம உடம்புல வந்து நல்ல பாக்டீரியா அதை அழிக்கத்தானே செய்யும். அது ஒரு உயிர் தானே. ஆல்கஹால் குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணும். ஆல்கஹால் நல்ல பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா எல்லாத்தையும் சேர்த்தே கொல்லும். கெட்ட பாக்டீரியா செத்தா பரவாயில்ல, நல்ல பாக்டீரியா செத்தா நமக்கு தானே லாஸ் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் ஆல்கஹால் வேண்டாம். ஃபுட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சவைச்சு சாப்பிட்ற வழக்கத்தை வச்சுக்கோங்க. பாதிக்கு மேலே நம்ம இங்கேயே டைஜஸ்ட் பண்ணி அனுப்பிடணுங்க. அப்படியே முழுங்கும் போது தான் நம்மளுக்கு டைஜஷன் பிரச்சனை வருது, பாக்டீரியாவுக்கும் பிரச்சனை வருது.
நல்லா சவைச்சு சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. தண்ணி நிறைய குடிக்கணும். எக்ஸசைஸ் வந்து கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணலாம். நம்ம ஸ்டொமக் எக்ஸசைஸ்னு தனியாக இருக்கு இல்லையா, அது பண்ணும்போது நம்ம ரத்த ஓட்டம் அங்கே அதிகமாகும். அதனால் உங்களுக்கு உள்ள உள்ள ஸ்டொமக்குக்கும் உங்களுக்கு அது இம்ப்ரூவ்மெண்ட் வரும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கட் ஹெல்த்தை பற்றி எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இதை இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா உங்கள் ஆயுள் தானாகவே கூட போகுது. என்ன தான் ஹார்ட் முக்கியம், லங்ஸ் முக்கியம், பிரெயின் முக்கியம், லிவர் முக்கியம், கிட்னி முக்கியம் எல்லாமே சொன்னால் கூட வயிறு தாங்க. நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வயிறு தான் எல்லா உறுப்புகளின் தாய் அப்படின்னு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம வயிற்றுல போய் தான் டைஜஸ்ட் ஆகி சத்துக்களாக பிரிஞ்சு எல்லா உறுப்புகளுக்கும் போகுது. அதனால தான் இயங்க முடியுது. எப்படி ஒரு தாய் வந்து வீட்டில் சமைச்சு எல்லா பசங்களுக்கும் கொடுத்து சந்தோஷமாக இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம வயிறும் பார்த்திங்கன்னா உணவை செரிமானம் பண்ணி சத்துக்களை எடுத்து எல்லா உறுப்புகளுக்கும் ஊட்டி விடுது. அதனால தான் உறுப்புகள் வந்து நல்லா வளருது, நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது இல்லையா. அப்போ வயிறு போச்சுன்னா எல்லாமே போச்சு. உங்களுக்கு வயிற்றுல ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி டயர்டாகுது, அப்படியே நம்ம அப்படியே ஒன்றுமே பண்ண முடியாமல் டயர்டாக இருக்கிறோம் இல்லையா, அது காரணம் இதுதான். ஸோ வயிறு தான் ரொம்ப முக்கியம். கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுங்கள், ஆயிலோடு வாழுங்க. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.